காமராஜர் அவரோட சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கும்போது ஒரு பைசா கூட இல்லை, மிஞ்சி போனால் இரநூறுவா அதிகம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவர் வந்து வாழ்ந்தார். சும்மா சாதாரண ஒரு நாலஞ்சு சட்டை, ஒரு ஜிப்பா, அந்த மாதிரி ஒரு வேட்டி, அப்படி இருந்தவர் மேலேயே அவ்வளோ தூரம் அவரு பரப்புனவர் தான் இந்த கலைஞர் கருணாநிதி. அவர் இருந்த வீடு வந்து சொந்த வீடா, அவர் வந்து பென்ஸ் காரில் போகிறாராம், அவருக்கு வந்து அத்தனை பொண்டாட்டி இருந்துச்சான், அப்படியெல்லாம் வந்து அவதூறு பரப்புனவர் தான் அன்றைய திமுக காரங்க. அப்போ இன்றைக்கி திமுக காரங்க வந்து பறக்க மாட்டாங்களா பரப்ப மாட்டாங்களா பொய் அண்ணன் சீமான் மேலே அப்படி தான் பொய் செய்தி வந்து பரப்பிட்டே இருக்காங்க. அதில் இந்த பீலா பீலா பாண்டியன் ஓவராக தண்ணியை போட்டு சரக்கு கொடுத்துட்டிங்கன்னா போதும், எந்த காசெல்லாம் தேவையில்லைங்க எனக்கு சரக்கு தான். வணக்கம்.
அனைவருக்கும் தேவை.
அண்ணன் சீமான் உலக பணக்காரங்களை ஒருத்தர். அண்ணன் சீமான் பேரில் தான் தமிழ்நாட்டில் இருக்க மெரினா பீச்சே வந்து இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் தான் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கட்சிக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. சீமான் தான் அடுத்த திமுக தலைவர் அப்படின்னு சொல்லி நான் சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஏன்டா பைத்தியக்கார பையில உனக்கு ஏதாவது மண்டையில் வந்து அறிவு இருக்குதா? அதெல்லாம் நடக்கக்கூடிய சாத்தியமாக? சீமானே காசு இல்லாமல் வந்து இருக்கிறாரு, அவர் பேரில் எப்போ மெரினா கடற்கரை வந்து இருக்கும்.
அஞ்சு பத்து கூட
சீமான் காசு இல்லாமல் அவரே வந்து திரள்நிதி வாங்கிட்டு இருக்காரு. அவரை போய்கிட்டு எப்பரா நீ வந்து இந்த மாதிரி மற்ற கட்சிக்கெல்லாம் வந்து இந்த ஃபைனான்ஸ் கொடுக்காருன்னு சொல்லலாம், உனக்கு வந்து அறிவு இருக்காடா, மூளை இருக்காடா, முட்டா பயல அப்படின்னு சொல்லி என்னை நீங்கள் திட்டுவீங்க. நான் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி என்னை வந்து செருப்பை கழட்டி அடிப்பீங்க, அப்படி அடிப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. அவன் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பீலா பீலா பாண்டியன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் பேர். தண்ணி ஒரு சரக்கு பாட்டில் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன வேணால் பேசுவோம், யாரை பற்றி வேணால் பேசுவோம், ஒன்றும் இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி வேணால் பேசுவான். அது நம்ம கொச்சை எவ்வளோ தூரம் நம்ம கொச்சையாக நினைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் வந்து கொச்சையாக பேசுவோம். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு இழி பிறவி தான் வந்து ஓலா ஓலா பாண்டியன் அப்படிங்கிற இந்த பீலா பீலா பாண்டியன். வாயை திறந்தாலே பீலா அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு வந்து பேசுறது. அண்ணன் சீமான்ட்ட வந்து ஆயிரம் கோடி ரூபா சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி இவன் பாட்டில் போகிற போக்கில் சொல்கிறான். உடனே அந்த நெறியாளர் கேட்குறாரு, அது எப்படி ஆயிரம் கோடி சொத்து வச்சுட்டு சீமான் எதுக்கு திரள்நிதி வாங்குறாரு அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உடனே வந்து இது சொல்லுது, தண்ணியை போட்டுக்கல புல் மாப்புல, இந்த மாதிரி வந்து திமுக அறக்கட்டையில் ஒரு லட்சம் கோடி சொத்து இருக்குது, ஒரு லட்சம் கோடி சொத்து இருக்காங்க திமுக அறக்கட்டளைக்கு, எனக்கே இப்போதாங்க தெரியும். இருக்கும், அங்கே இருந்தாலும் இருக்கும், ஏன்னா சொல்ல முடியாது, கொள்ளையடிச்சு வச்சாலும் வச்சுருப்பாங்க. பீலா பீலா பாண்டியனை பிடிச்ச ஜட்டியை அடித்து விசாரிச்சா அது வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, நம்ம கதைக்கு வருவோம். ஆயிரம் கோடி சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடிச்சு விட வேண்டியது. அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் இருக்கிற வீடு இருக்குல்ல, அது வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபா, அது சீமான் பேரில் தான் இருக்குது. அது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸு. சீமான் ஆடு மாடு குருவி கோழி அதெல்லாம் வளர்த்துக்கிட்டு நல்லா வந்து ஜாலியாக இருக்கார். என்னது ஃபா இருபத்தஞ்சு கோடி சீமான் அந்த வீடு சீமான வீடா? என்ன ஓலா ஓலா பாண்டியா, பீலா வீலா பாண்டியா? உங்கள் திமுக காரங்க ஐடி விங்கு, அதுக்கப்புறம் இந்த அதர்வ மாணவச்சு இந்த குரூப்லாம் எடுத்து சீமான அந்த வாடகை வீட்டில் இருக்கார், ரெண்டரை லட்ச ரூபா வாடகைன்னு இருக்காங்க. அந்த இப்போ அந்த வீடை படம் பிடிச்சி போட்டு நீ என்னையா லூஸ் மாதிரி வந்து உட்காந்துட்டு இருபத்தஞ்சு கோடி ரூபா சீமான பேரில் தான் அந்த வீடு இருக்குங்கிற, எதிராக உண்மை? அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு லட்ச ரூபா வாடகை வீடுங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த ஆள் என்ன சொல்கிறான், இருபத்தஞ்சு கோடிக்கு சீமானுக்கே அந்த வீடு வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லிருக்கான். எல்லாம் பொய் ஓலா ஓலா கதையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறான் சீமான மொத்தம் பாஞ்சு கார் வச்சுருக்காரு, சீமான் வீட்டில் பாஞ்சு கார் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்றான். அதுக்கப்புறம் அந்த நெறியாளர் சொல்கிறார், இல்லை இல்லை ஃபஸ்ட்டு இவன் ஆறு காருங்கிறான், இல்லை இல்லை அவன் வந்து கருப்புரபாரம் ஒம்பது பாஞ்சு காருனாரே அப்படின்னோடனே ஆமாம் ஆமாம் பாஞ்சு காரு, ஆமாம் ஆமாம், என்னடா ஏதாவது ஒரு கணக்கை சொல்கிறா பீலா பீலா பாண்டியா. அதாவது பொய்யை சொல்லணும் அப்படின்னு ஆகி போச்சு. அதனால வந்து இஷ்டத்துக்கு வந்து அடிச்சுட வேண்டியது. சீ சீமானை வந்து தலைவரை பார்க்க போகவே இல்லை, அப்படியே போனார், பணம் எடுக்க போனார், அப்படி சீமானை வந்து சீமானை வந்து தலைவர் அடித்து துரத்தி விட்டார் அப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓலா ஓலா கதை விடுறது. அதுக்கப்புறம் வந்து உலக தமிழர் பூரா சீமானனுக்கு வந்து நிதி கொடுத்துட்டாங்களாம்மா, திரள் நிதி வந்து நூறு கோடி வந்துருச்சான். ஆட கொய்யால அதெல்லாம் எங்கடா இருக்குது, நூறு கோடி வந்துருச்சுன்னு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தள்ளுறான் அவன் பாட்டில். க நாம் தமிழர் கட்சியோட அலுவலை வாங்க கூட காசு இல்லாமல் அது வந்து பண்ணாத பாட நாம் தமிழர் கட்சிக்காரங்க பட்டு அதுக்கப்புறம் பாக்கியராசனை த சொந்த வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு கடனை வாங்கி அந்த ராவணக்குடியில் வந்து இது பண்ணியிருக்காரு. ஒரு அலுவலகத்துக்கே வந்து துப்பு இல்லாமல் இருக்கிறான். சீமானை இருக்கிற வீடே வாடகை வீட்டில் வந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இஷ்டத்துக்கு வந்து அடிச்சு விட்றது. சீமானை வந்து திரள் நிதியில் ஆ நூறு கோடி சேர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் வந்து சீமான் வந்து ஏடிஎம்கே அவர் வேலுமணிகிட்ட வந்து கா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் அஞ்சு கோடி வாங்கிட்டாரு, மறைமுக கூட்டணியில் இருக்கார் அப்படின்னு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஓலா ஓலா கதை விட்டுக்கிட்டே இருக்காங்க மக்களே. அதாவது காமராஜர் அவர்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருந்தாராம். ஆனால் அந்த வீட்டை வச்சுட்டு கருணாநிதி என்ன பண்ணுவாராம், சொகுசு வீட்டில் வந்து இருக்கார், சொகுசாக வந்து காரில் போகிறாரு, எல்லாமே ஓசிக்காரு ஓசி, சும்மா ஏதோ வந்து மே மேக்கப் பண்ணிட்டு இருக்காரு அவ்வளோதான். அதிலே அவர் வந்து முது காமராஜர் முதலமைச்சராக இருந்தவர். அப்படி இருந்தவர் சாகும்போது வெறும் நூற்றம்பது ரூபா என்னமோ தான் இருந்துச்சு. அது அந்த காமராஜரோட அந்த முடிச்சதுக்கப்புறம் இறந்ததுக்கப்புறம் அவரோட சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கும்போது ஒரு பைசா கூட இல்லை, மிஞ்சி போனால் இரநூறுவா அதிகம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவர் வந்து வாழ்ந்தார். சும்மா சாதாரண ஒரு நாலஞ்சு சட்டை, ஒரு ஜிப்பா, அந்த மாதிரி ஒரு வேட்டி, அப்படி இருந்தவர் மேலேயே அவ்வளோ தூரம் அவரு பரப்புனவர் தான் இந்த கலைஞர் கருணாநிதி. அவர் இருந்த வீடு வந்து சொந்த வீடாக, அவர் வந்து பென்ஸ் காரில் போகிறாராம், அவருக்கு வந்து அத்தனை பொண்டாட்டி இருந்துச்சான், அப்படியெல்லாம் வந்து அவதூறு பரப்புனவர் தான் அன்றைய திமுக காரங்க. அப்போ இன்னைக்கு திமுக காரங்க வந்து பறக்க மாட்டாங்களா பரப்ப மாட்டாங்களா பொய் அண்ணன் சீமான் மேலே அப்படி தான் பொய் செய்தி வந்து பரப்பிட்டே இருக்காங்க. அதில் இந்த பீலா பீலா பாண்டியன் ஓவராக தண்ணியை போட்டு சரக்கை கொடுத்துட்டிங்கன்னா போதும், எந்த காசெல்லாம் தேவையில்லைங்க, எனக்கு சரக்கு தான் தேவை அப்படின்னு சொல்லி அவர் மோத்த பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சரக்கை போட்டு ஆ ஆ சா ஆ ஆமாம் ஆ ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி அந்த வீடு சீமானுடைய சொந்த வீடு அது இருபத்தஞ்சு கோடி ஆ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து பீலா பீலா பாண்டியன் வந்து கதை விட்டுருக்கான். ஆனால் உங்கள் ரீலெல்லாம் வந்து அந்து போச்சு. இது நாம் தமிழர் கட்சிகிட்ட வந்து எடுபடாத தம்பி, நீ வந்து வேறு ஏதாவது ஒரு கட்சிகிட்ட போய் இந்த மாதிரி சொல்லி புலம்பிட்டு உட்காந்துரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.